எடப்பாடியை மிரட்டும் 20 பேர், எப்ப வேணா அது நடக்கலாம். புகழேந்தி போட்டு தாக்கிய ஸ்கூப். கம்முனு கிடந்த பன்னீர் அணி என்னாச்சோ ஏதாச்சோ தெரியல, திடுதிப்பென கண்ணா பின்னா வேகத்தோடு களமிறங்கியுள்ளது. நான் வாயை திறந்த சில விஷயங்களை சொன்னால் எடப்பாடி திகார் ஜெயிலுக்கு போக நேரிடும் என்று டிசம்பர் குளிரில் பன்னீர் கொளுத்திய பட்டாசு பங்கமாய் வெடித்து தள்ளியது. இத்தனைக்கும் நீதிமன்ற தீர்ப்புகள் கூட சமீப நாட்கள் வரையில் பன்னீருக்கு எதிராகத்தான் வந்துள்ளன. ஆனாலும் மனுஷன் அசராமல் எடப்பாடிக்கு எதிராக இறங்கி அடிக்க துவங்கியுள்ளார். அவர் மட்டுமல்லாமல் அவரோடு இருக்கும் நான்கைந்து நிர்வாகிகளும் கூட திரும்பும் திசையெல்லாம் எடப்பாடி அன்கோவுக்கு எதிராக கண்ணா பின்னாவென திரிக்கிள்ளி போட்டுக் கொண்டே இருக்கிறார்கள் வீட்டுகளில். குறிப்பாக பெங்களூரு புகழேந்தி சமீபத்தில் பேசியிருக்கும் பேச்சு ஓவர் பேச்சுதான். அதன் ஹைலைட்ஸ் இதோ. அதிமுகவின் கொடி, சின்னம் ஆகியவற்றை பயன்படுத்த ஓபிஎஸ்க்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதே, இது அவருக்கு சறுக்கலா என்கிறார்கள். ஆக்சுவலா அந்த உத்தரவை போட்டுள்ளது ஒரு நீதிபதி கொண்ட அமர்வுதான். நாங்கள் செய்த சிறு தவறு காரணமாகவே இடைக்கால தீர்ப்பை நீதிபதி வழங்கியுள்ளார். இனி மேல்முறையீட்டை தெளிவாக செய்வோம். நிச்சயமாக வேற லெவலில் எங்களின் மூவ்கள் இனி இருக்கும். நான் எடப்பாடியிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். யார் யாரெல்லாம் கட்சியின் சின்னம், பெயரை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லும் தைரியம் அவருக்கு இருக்கிறதா? பன்னீர்செல்வத்தின் அரசியல் வாழ்க்கை அஸ்தமனமாகிவிட்டதாக சொல்லி எடப்பாடி அணியின் சிலர் குதூகலிக்கிறார்கள். இது ஒரு பைத்தியக்கார மனநிலை. 13 மாவட்டங்களில் சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டோம். இன்னும் 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் உள்ளன. போரிடமெல்லாம் பன்னீருக்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு தருகிறார்கள். இப்பேற்பட்டவரைத்தான் எடப்பாடி சர்வாதிகாரமாக கட்சியை விட்டு நீக்கி வைத்துள்ளார். பன்னீர் எந்த தேர்தலிலும் தோற்றதில்லை. ஆனால் எடப்பாடி எக்கச்சக்கமாக தோற்றுள்ளார். கேவலம் அவர் வீடு இருக்கும் வார்டில் கூட கட்சியை வெற்றி பெற வைக்க முடியவில்லை எடப்பாடியால். அஸ்தமனமாக போகும் அரசியல் வாழ்க்கை யாருடையது என்பது இன்னும் சில நாட்களில் தெரிஞ்சுவிடும். முக்குளத்தோரின் வாக்கு மட்டுமே எடப்பாடியாருக்கு எதிராக உள்ளதாக சிலர் கற்பனையில் இருக்கிறார்கள். உண்மை அதுவல்ல. தென் மாவட்டங்கள் முழுக்கவே எடப்பாடிக்கு எதிராகத்தான் உள்ளது. விளைவு, அங்கே அத்தனை தொகுதியில் எடப்பாடியின் வேட்பாளர்கள் டெபாசிட் இழப்பார்கள். இது உறுதி. ஒரு உண்மையை சொல்லட்டுமா? சுமார் 18 முதல் 20 அதிமுக மாவட்ட செயலாளர்கள் எடப்பாடியுடன் கடும் தகராறில் உள்ளனர். அவர்களுடைய கோரிக்கை என்பது பிரிந்த இயக்கம் ஒன்று கூட வேண்டும் என்பதே. தேர்தல் அறிவிக்கும் வரையில் அவர்கள் பொறுத்திருப்பார்கள். எடப்பாடி கேட்கவில்லை என்றால் அனிதாவிட அவர்கள் தயாராக உள்ளனர். அவர்கள் வெறும் மாவட்ட செயலாளர்கள் மட்டுமல்ல, அவர்கள் மாஜி அமைச்சர்கள், எம்எல்ஏக்களாகவும் இருக்கிறார்கள். இவங்க தன்னை விட்டு போயிடுவோம்னு மிரட்டுவதை பார்த்து நடுங்கி கிடக்கிறார் எடப்பாடி. அதனால்தான் மாவட்ட செயலாளர்களாக இருக்கும் மாஜி அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாம் சென்னையில் தங்கிருங்க தங்கிருங்கன்னு கதறார். அவங்கள பொழுதனைக்கும் வாட்ச் பண்றதை எடப்பாடியின் பொழப்பா போச்சுட்டு தெரிவிக்கப்பட்டுள்ளார். மலிவான, தகுதியில்லாத, தரம் தாழ்ந்த அரசியல் செய்யும் ஆளுநர்கள். லெட்டரில் கவர்னரை சீண்டிய ஸ்டாலின் பதில் விழுப்புக்கு தயாராகும் பாஜக. இளைஞரணி மாநாட்டை வாழ்த்தி வழிகாட்டி திமுக தலைவர் ஸ்டாலின் எழுதியிருக்கும் கடிதத்தில் உள்ள தடாலடி வரிகள் திமுகவினரை உசுப்பேற்றியிருப்பதை விட பாஜகவினரை கடும் உஷ்ணமாக்கியுள்ளன. அதாவது திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு சேலத்தில் கடந்த ஆண்டு டிசம்பரிலேயே நடக்கவிருந்த நிலையில் சென்னை வெள்ளம், தூத்துக்குடி வெள்ளம் ஆகிய இயற்கை பேரிடரால் 2 முறை தள்ளிப்போனது. இந்த முறை ஜனவரி 21ஆம் தேதி சேலத்தில் இளைஞரணி மாநாட்டை நடத்த திமுக திட்டமிட்டிருக்கிறது. இதற்கான சுடர் தொடர் ஓட்டத்தை அமைச்சர் உதயநிதி சென்னையில் தொடங்கி வைத்தார்.